உள்ள வரலாமா டீச்சர்? ஆ வாமா ஜெனி வா. என்ன உனக்கு துணைக்கு பூமாரியா? ஆமா டீச்சர், நீங்க கூப்பிட்டு விட்டீங்களா? அந்த பசங்க வந்து சொன்னானுவ. ஜெனி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன் தம்பி நேற்று மத்தியானத்து பிறகு பள்ளிக்கூடத்துக்கு வரல பார்த்துக்கோ. நீ காலையில கேட்டதுக்கு அவன் தலைவலி டீச்சர், நான் வீட்டுக்கு போயிட்டேன்னு போய் சொல்லுதான். உங்க வீட்டுக்கு வந்தானா இல்லைன்னா வேற எங்கேயும் போனானான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த பையன்கிட்ட கேட்டதுக்கு அவன் கட் அடிச்சு இங்கே போயிட்டான் டீச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுதானுவோ. நான் கேட்டதுக்கு இல்லை டீச்சர், நான் வீட்டுக்கு தான் போனேன்னு சொல்லி போய் சொல்லுதான். டீச்சர், நேற்று மத்தியானத்து பிறகு சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது பள்ளிக்கூடத்துல இருந்தானே வாரேன்னு சொன்னான் டீச்சர். அப்போ வீட்லேயும் போய் தான் சொல்லியிருக்கான். அவன் போக்கே சரியில்லை பார்த்துக்கோ. இப்போ பிள்ளைகளை கிண்டல் பண்ணுறது, படிக்காமல் இருக்கிறது, எல்லாம் வேண்டாத வேலைகளெல்லாம் செய்தான். நாளைக்கு உங்கள் அம்மாட்ட போய் சொல்லு, அவங்க அம்மாவை கூட்டிட்டு வா. அப்படி இல்லைன்னா நான் ஹெச்எம்கிட்ட போய் சொல்லி அவனுக்கு நல்ல பனிஷ்மெண்ட்டாக வாங்கி கொடுப்பேன். சரி டீச்சர், நான் எங்கள் அம்மாட்ட போய் இன்னைக்கு சொல்லுதேன் டீச்சர். சரிம்மா, ரெண்டு பேரும் போங்க. இன்னைக்கு இந்த நாய்க்கு வீட்டில் போய் இருக்கு. இந்த செத்த நாய் என்னெல்லாம் பண்ணிட்டு அலையுது.
இது சாயந்தரம் வீட்ல போய் சொல்லுவோம் டி.
சரி வா போவோம்.
நீ நெத்திலி மீன் கறி செம சூப்பரா இருந்துப்பா.
ஏ செத்த நாயை, உனக்கு மீன் கறி ஒன்று தான் குறைச்சல், நல்லா தின்னு போட்டு சாஞ்சி கிடக்கே. நீ பள்ளியிடத்துலேருந்து எப்போ வந்த? நீ படிக்க போறியா இல்லைன்னா யாரும் எதுக்கு போறியா? இது ஏன் முட்டி வந்தது வராத அவன்கிட்ட இருந்து சண்டை போட்டு கிடக்க. உன் அம்மா கலெக்டர் வேலை பார்த்துட்டு வந்திருக்காம்ல, அவனுக்கு நல்ல ஏசி போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா உறங்க சொல்லு. இது ஏன் இப்படிலாம் பேச? இப்படி வாயை கொஞ்சம் அடக்கட்டி போம் பாப்பில. உனக்கு என்ன நடந்துன்னு தெரியுமா? அன்னைக்கு அவன் டீச்சர் என்ன கூப்பிட்டு வச்சு அப்பளம் ஏஸ்தானே. என்னட்டி ஏசுனா? எதுக்கிட்டி ஏசுனா?
இது நானும் பொறுத்து பொறுத்து பார்க்க நீ என்னெல்லாமா பேசுற? எங்க டீச்சர் எம்டி உன்கிட்ட பேச போறா?
இல்லை எல்லாம் ஒன்னால தான்ல செத்த நாய. உன்னால நான் உங்க டீச்சர்கிட்ட அசிங்கப்பட்டு தொக்கப்பட்டு துயரப்பட்டு வந்திருக்கேன்ல. அந்த வேண்டாம் பூமாரிட்ட அவனை கேட்டு போல, அவளையும் கூட்டிட்டு தான்ல நான் போனேன்.
ஆமா பூமாரி, அவளாம் உனக்கு ஒரு ஃப்ரெண்டு. கழுத்து விடுடி, கழுத்து விடுடி.
இல்லை என்னை பத்தி என்ன வேணா பேசு, என் ஃப்ரெண்டு பையன் எப்படி பேசுவ நீ? இல்லை நான் என் தலைமுடிய விடல. நீங்களும் பிள்ளைகள இப்படி சண்டை போடுறதுல எல்லாரும் அசிங்கமா நினைக்க போற, விடுங்கடி.
எத்த இந்த சண்டையில என்னையும் சேர்த்துல இழுக்கான். நான் சும்மாலாவ துணைக்கு போனேன், நான் வேற ஒண்ணும் செய்யல.
எடி என்ன நடந்துன்னு சொல்லுடி, அதுக்குள்ள எம்டி திங்குதுன்னு ஆடுத.
இடி டீச்சர் சொல்லி விட்டதை மட்டும் சொல்லுடி, ஏன்டி சண்டை போட்டு கிடக்க?
எடி நீ தானே டீச்சர்கிட்ட வந்து அவங்க எப்படிலாம் நம்மகிட்ட சொன்னாங்க டி, நம்மளை எவ்வளோ அசிங்கப்பட்டோம் டி. அதான் எனக்கு அவ்வளோ கோவம். இடி என்ன சொன்னான்னு முதல்ல சொல்லுடி.
இடி அப்படி என்னடி என்னை பத்தி டீச்சர் சொன்னா? போய் சொல்லாதடி.
லே மரியாதையாரி, அம்மா இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன், இல்லைன்னா தொலைய வச்சு விடுவேன் நானும். ஏம்மா அவ கிளாஸ் டீச்சர் இருக்கல்லாமா, அவன் என்ன இன்டர்வியூ பீரியட்ல என்ன கூப்பிட்டுட்டா. நானும் பூமாரியே கூப்பிட்டுட்டு போனேன்னா அவன் என்ன சொன்னானா, நேற்று இந்த பையன் மத்தியானத்து போகிற பள்ளிக்கூடத்துக்கே போகலையாம், நீ காலையில கேட்டிருக்கான், அவன் தலைவலின்னு சொல்லி பொய் சொல்லியிருக்கான். லே கல்லூரி மங்க மாதிரி இருக்க, உண்மையிலது?
எம்மா அது வந்து
என்னல வந்து போய் உண்மை சொல்லல, நேற்று லீவ் போட்டியில.
எம்மா அது வந்து என் கூட படிக்காமல என் ஃப்ரெண்டு, அவன் என்ன வயிற்று வலிக்குன்னு என்ன கூப்பிட்டாமா. அதான் நான் வரலன்னு தான் சொன்னேன். ஆனா அவன் வாழ வாழன்னு கூப்பிட்டுட்டு போனாமா.
என்னல கலர் கலரா நீல் விடுத?
சும்மா இல்லை அப்படி நான் எங்க போனா உனக்கு என்னட்டி? ஏம்மா அந்த பிள்ளை சும்மா என்னத்தையும் சொல்லுதுமா.
லே உன்னை பத்தி எனக்கு தெரியும்ல, உண்மையை சொல்லல.
ஏம்மா அந்த பக்கத்துல இருக்க பார்க்குக்கு போனோமா, அதுல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா வயிற்று வலி விட்டுரும்னு நினைச்சோமா. அதே மாதிரி விட்டுட்டுமா அவனுக்கு. அந்த பள்ளியிடத்துல இருந்து வீட்டுக்கு வந்துட்டான்.
ஏய் நீ எல்லாத்தையும் எப்படி ஏமாத்திருக்க நீ? லே முதல்ல உங்க அப்பா வரட்டும், அவருக்கு நல்ல செல்லம் கொடுத்து வளர்த்து வச்சிருக்காருல, இந்த வந்து லட்சணத்தை பார்க்கட்டும். லே இன்னைக்கு உனக்கு அப்பா வந்தாரு கொடை கழிப்புல.
என்னடி இழிப்பு, போங்கடி ரெண்டு பேரும்.
லே டீச்சர்ட்ட நீ தலைவலின்னு சொல்லியிருக்க, நீ இப்ப வயித்தொலின்னு கதை விடுத.
இடி வயிற்று வலியா தலை வலியா உனக்கு என்னடி?
லேய்
ஏம்மா என்னம்மா? ஏம்மா அவ பொய் பொய்யா புழுவுதாம்மா.
லே நாளைக்கு அவுட்ட டீச்சர்கிட்ட வேலை, நாளைக்கு எது போய் எதுனாச்சுன்னு தெரிஞ்சு போவோம்.